Kovai Marudhamalai பெண் யானைக்கு மூன்றாவது நாளாக அளித்து வரும் சிகிச்சையில் உடல்நிலை முன்னேற்றம். தாய் யானையுடன் இருந்த குட்டி யானை மற்றொரு குட்டி யானையுடன் வனப்பகுதிக்குள் சென்றது. தீவிர கண்காணிக்கும் பணியில் வனத்துறை. கோவை வனச்சரகம் தடாகம் பிரிவு மருதமலை சுற்றுக்கு உட்பட்ட மருதமலை அடிவார சரகம் பகுதியில் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த பெண் யானை மூன்றாவது நாளாக சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தற்போது உடல்நலம் நன்றாக தேறி உணவு மற்றும் தண்ணீர் எடுக்க தொடங்கியது. இந்நிலையில் மூன்று நாட்களாக உடனிருந்த மூன்று மாத ஆண்குட்டி ஆண் யானை மற்றும் மூன்று நாட்களாக சுற்று சுற்றுப்பகுதியிலிருந்து வந்த தாய் யானையின் மற்றும் ஒரு குட்டி இளம் ஆண் யானையுடன் இன்று அதிகாலை சுமார் ஐந்து முப்பது மணி அளவில் காட்டிற்குள் சென்றது. பின்னர் அதன் கூட்டத்துடன் இணைந்து நல்ல முறையில் இருப்பதை ட்ரோன் மூலம் இருபத்தைந்து கள பணியாளர்களை நான்கு தனி குழுக்களாக அமைத்தும் அதன் நடவடிக்கைகளை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மூஞ்சி மட்டும் உடைக்கிறாங்க.
இந்த மாதிரி தான் சார். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக.